சித்திரை திருவிழாவை முன்னிட்டு இன்று எதிர் சேவைக்காக கள்ளழகர் அழகர் கோவிலிலிருந்து மதுரைக்கு செல்கிறார். 108 வைணவ திவ்ய தேசங்களில் அழகர் கோவிலும் ஒன்று. கள்ளழகர் வைகையாற்றில் இறங்கும் அந்த அரிய காட்சியை காண மதுரையின் மொத்த கண்களும் காத்து கொண்டிருக்கிறது. திங்கட்கிழமையன்று அதிகாலையில் 5:45 மணிக்கு தங்க வாகனத்தில் அமர்ந்து ஆண்டாள் சூடிக் கொடுத்த மாலையை சூடிக்கொண்டு கள்ளழகர் வைகையாற்றில் இறங்குவார். 13ஆம் தேதி தேனூர் மண்டபத்தில் சேஷ கருட வாகனத்தில் கள்ளழகர் எழுந்தருளி மண்டூக மகரிஷிக்கு சாப விமோச்சனம் கொடுப்பார். இரவு விடிய விடிய தசாவதார கோலங்களில் காட்சி தருவார். 14ஆம் தேதி பூப்பல்லக்கு விழா நடக்கும். தென் திருப்பதி என்று அழைக்கப்படும் அழகர் கோவிலிலிருந்து கள்ளழகர் இன்று புறப்படுகிறார். எதிர் சேவையின் போது கள்ளழகர் முன்பாக பல்வேறு இசைவாத்தியங்கள் முழங்க கைகளில் தீப்பந்தங்களை ஏந்திக் கொண்டு கருப்பசாமி மற்றும் அனுமன்.